அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸுடைய மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகளே, நம்முடைய ஜமாஅத்தின் சார்பில் வருகிற ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஒரு மாநில மாநாடு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பள்ளிக்கல்வி படிப்பை முடித்து கல்லூரிக்குள் நுழையக்கூடிய மாணவர்களை மையப்படுத்தி இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாடு இதற்கு முன்னர் நாம் நடத்திய மாநாடுகளை போன்றல்லாமல் மிகுந்த நேர்த்தியாக சிறப்பாக நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நம்முடைய ஜமாஅத்துடைய நிர்வாகம் மேற்கொண்டு வருகின்றது. ஏன் இந்த மாநாடு, எதற்காக இளைஞர்களை மட்டும் மையப்படுத்தி, அதுவும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களை மட்டும் மையப்படுத்தி ஒரு மாநாடு நாம் நடத்த வேண்டும் என்கின்ற கேள்வி மிகவும் பிரபலமான ஒரு கேள்வி. பள்ளி படிப்பை முடித்துவிட்டு எதிர்கால லட்சிய கனவுகளோடு கல்லூரியை நோக்கி நுழையக்கூடிய நம்முடைய மாணவர்கள் பல்வேறு சவால்களை அங்கே எதிர்கொள்ளுகின்றார்கள். மிக முக்கியமாக இன்றைய கல்லூரிகள் போதைப் பொருட்கள் மிகவும் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு இடமாக மாறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எதிர்கால கனவுகளோடு நுழையக்கூடிய மாணவர்கள் எதிர்காலத்தை தொலைத்துவிட்டு கையை பிசைந்து நிற்கக்கூடிய ஒரு நிலையை இன்றைய கல்லூரிகளில் நம்மால் பார்க்க முடிகின்றது. மேலும் LGBTQ போன்ற ஓரின சேர்க்கையை மிகவும் சர்வசாதாரணமாக இயல்பான ஒன்றாக மாற்றக்கூடிய விவாதங்கள் கல்லூரிகளிலே நிறைந்து நிற்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய கல்லூரிகள் இஸ்லாமோபோபியாவுடைய மையங்களாக மாறி வரக்கூடிய ஒரு காலச்சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பள்ளி படிப்பை முடித்து ஒரு எதிர்கால கனவுகளோடு கல்லூரிக்குள்ளாக நுழையக்கூடிய மாணவனுடைய கல்வி சார்ந்த மன அழுத்தம் என்பது ஒரு மிகப்பெரிய மன அழுத்தமாக அவனுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சவால்களை எதிர்கொள்ள திராணி இல்லாமல் பல நேரங்களிலும் மாணவர்கள் உடைந்து போய் நொடிந்து போய் நிற்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரையில், இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இந்த சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய, எதிர்கால சமூகத்தை சிறந்த முறையில் வடிவமைக்கக்கூடிய, கட்டமைக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் ISLAM கொண்டிருக்கின்றது. அந்த திட்டங்களை மாணவர்களுடைய மத்தியில் எடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. மாணவர்கள் சிறகடித்து பறந்துயர வேண்டும். அவ்வாறு அவர்கள் பறந்து உயரக்கூடிய நேரத்தில், தங்களுடைய லட்சிய கனவுகளோடு அவர்கள் பறந்து உயரக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் மார்க்கத்திலும் உறுதியாக, மார்க்க அடிப்படை கோட்பாடுகளை உறுதியாக பற்றி பிடித்தவர்களாக முன்னேற வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டுடைய அறிமுக நிகழ்ச்சி வருகிற ஜூன் மாதம் 8ஆம் தேதி திருச்சியில் மொரை சிட்டியில் வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அறிமுக நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் ஜமாத்துடைய மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகளுடைய முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து சிறப்பாக அழைக்கப்படக்கூடிய மாணவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்றார்கள். அன்பிற்குரிய ஜமாஅத்துடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த மாநாடு சிறந்த முறையில் நடைபெறுவதற்கான அனைத்து ஒத்துழைப்புகளையும் செய்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாம் பல மாநாடுகளை நடத்தி இருக்கின்றோம். ஆனால் இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் இது ஒரு புதிய முயற்சி. தமிழகத்தில் இதற்கு முன்னர் யாரும் எடுத்திராத ஒரு முயற்சி. இன்றைக்கு மாணவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் தொழில்நுட்பத்திலே மிக அதிகமாக முன்னேறி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர்கள் விரும்பக்கூடிய அடிப்படையில் நவீன உத்திகளை கைக்கொண்டு ஒரு சிறந்த முறையில் நேர்த்தியாக நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாட்டையும் மாநாட்டுக்குழு செய்து கொண்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இதற்கு முன்னர் நீங்கள் செய்த ஒத்துழைப்பை விட இரட்டிப்பாக, ஏன் பதின்மடங்காக இந்த மாநாட்டிற்கு நீங்கள் ஒத்துழைப்பு செய்தாக வேண்டும். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பை மாநில நிர்வாகம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மாநாட்டை மிகப்பெரிய வெற்றியாக, சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தத்துடைய தொடக்கமாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.